என்னோட பேர் வந்து விஜயகுமார். எனக்கு வயசு வந்து நாற்பத்தஞ்சு. ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு முட்டி முட்டி பயங்கர வலி, மடக்கவே முடியல சுத்தமாக. சரின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்க்கறதுக்கு வந்தேன், ஆனந்தி மேடம். இவங்க பார்த்துட்டு சில பத்திய சாப்பாடுன்ற மாதிரி பொரியல் இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அது கூடயே வந்து லேகியம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. மசாஜும் கூட சேர்ந்து பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்றதுக்கு. இது சாப்பிட முடியுமான்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் சரி பரவாயில்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டயட் ஃபாலோ பண்ணேன். எனக்கு மூணாவது நாளே வந்து ரிசல்ட் தெரிஞ்சிச்சு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக வலியே இல்லை. ரெண்டாவது வாரம் ரிவ்யூ வந்தேன். ரிவ்யூ வந்தப்போ திரும்பியும் அதையே கண்டினியூ பண்ணணும்னு சொன்னாங்க. திருப்பி ஃபுல்லாக கண்டினியூ பண்ணேன். ரெண்டாவது வாரம் வரும்போது கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கலாம், சப்பாத்தி எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த பொரியல் டயட் தான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணேன். இப்போ கம்ப்ளீட் க்யூர். என்னால் காலே மடக்க முடியாமல் இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்தப்ப அப்படியே மடக்குனாங்க, எனக்கு அவ்வளோ வலி, முடியல. இப்போ வந்து காலை மடக்கியே காமிச்சேன் நான். இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு வாரம் அதே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகுமார் மாதிரியான அஹ், நண்பர்கள் வந்து மூட்டி வலி இருந்தா நீங்க பயப்படணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன டிப்ஸ்ல சின்ன சின்ன மருத்துவ முறைகள் மேற்கொள்ளும் போதே இந்த மாதிரியான அஹ், நல்ல பெயின் ரிலீஃப் ஆகி நல்லா க்யூர் ஆகுறதை நீங்க அஹ், நேர்லயே பார்க்கலாம் விசிபிளா. அதனால முட்டி வலி இருக்கிறவங்கலாம் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வாழ்க்கை முறையை கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாலே, சின்ன மருத்துவ முறைகள் மேற்கொள்ளும் போதே முழுமையா இந்த முட்டி வலியில இருந்து நீங்க வெளியில வந்து நார்மலா எல்லாரும் போல முட்டி வலி இல்லாம வாழலாம்.